ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா துள்ளு மாவு தாங்க செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா எத்தனை பேர்த்துக்கு தெரியும் அப்படின்னு தெரியலிங்க, ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டே பொருள் மட்டும் இருந்தால் போதும். பச்சரிசி அரை கிலோ எடுத்து பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சுருக்கேங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு ஒரு நூல் துணி இருக்கு இல்லைங்களா, அது ஃபேன் கடையில் போட்டு நல்லா காய வச்சுருங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் காஞ்சிச்சு அப்படின்னா இந்த ஈரமெல்லாம் உணர்ந்து வந்துடும். அப்புறமேட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். பச்சை பச்சரிசி எந்த அளவுக்கு பதமாக நம்ம அரைக்கிறோமோ அதே மாதிரியே இதுவும் அரைக்கணுங்க. இது பார்த்திங்கன்னா ஃபேன் கடையில் நல்லா உணர்ந்து வரட்டும். பண்டிகை காலங்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா துள்ளு மாவு அரைப்போங்க. இது காட்டு சாமிலாம் செய்வாங்க இல்லைங்களா, அவன் மல்லாண்டார் முனியப்பன் கோவில் இதெல்லாம் வருது இல்லைங்களா, அவங்க அந்த சாமிக்கெல்லாம் அந்த துள்ளு மாவு வச்சு படைப்போம். மாவிளக்கு தட்டுக்கு எப்படி மாவிளக்கை மாவை இடித்து இது பண்ணுவோமோ அதே மாதிரி தாங்க அந்த துள்ளு மாவும். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஏலக்காய் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். நாங்கள் பார்த்திங்கன்னா ஏலக்காய்லாம் போட மாட்டோம். இதுக்கு பார்த்திங்கன்னா வெல்லம் ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுக்கணும். மாவு பார்த்திங்கன்னா பச்சரிசியை அரைச்சி வச்சாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா சரியாக இருக்கும். இப்போ வெல்லத்தையும் போட்டு சும்மா ரெண்டு சுற்று விட்டு, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாதுங்க வெல்லத்தை, ஒரு ரெண்டு சுற்று விட்டு கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி இதிலே போட்டு நல்லா கலந்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருந்தால் போதும். வெல்லம் குண்டு வெல்லம் போடணுங்க. குண்டு வெல்லம் போட்டோம் அப்படின்னா தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதில் இந்த மாவுலேயே போட்டு நல்லா கலந்துக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா தான் செஞ்சிட்ருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இந்த மாவு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எத்தனை பேர்த்துக்கு இந்த மாவு பற்றி தெரியும் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர்த்துக்கு பிடிக்கும் அப்படின்னும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், மாவு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
Thank you.
Thank you.